Hello friends, welcome to Sahasra Manjari channel. சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி செய்யலாம் வாங்க. மூணு கிலோ அளவுக்கு ஒன்றரை கிலோ அரிசி, ஒன்றரை கிலோ கறியை வச்சு சூப்பராக செய்யலாம் வாங்க. அடி கனமான அகலமான டேக் வச்சுக்கலாங்க. இதில் கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, மசாலா வகைகள்லாம் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு பத்து பதினஞ்சு கா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் கிலோ அளவு வெங்காயம் சிறுவாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நூறு கிராமு, தக்காளி ஒரு கால் கிலோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டோன்னு கொத்தமல்லியும் புதினாவும் வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா வதங்கந்தோம் நம்ம வெட்டி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்துட்டு நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். அடுப்பில் செஞ்சாலே அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. சிக்கன் நல்லா வெந்ததும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்காக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் இருக்குங்க சின்ன ஸ்பூனில். இதில் தம் பிரியாணி தாங்க செய்கிறோம், அதனால் வடித்து கொட்டி தான் செய்வாங்க எங்கள் அம்மா. இதில் ஒரு சொம்பு தண்ணி அளவு விட்டு சிக்கன் நல்லா வேகட்டும். அதிலே நல்லா வெந்துடும். பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. பக்கத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் கலர் பவுட்ரு மசாலாலாம் சேர்த்து தண்ணி கொதித்ததும் அரிசி போட்டு பாதி அளவு அரிசி வெந்ததும் வடிகட்டி இந்த சிக்கன் தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. சிக்கனும் நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. பாதி வெந்த சாப்பாடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு பிளேட் போட்டு தம் போட்டு விட்டுடலாங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் ஒரு கல் மிச்சமாக இருக்கட்டும், அப்போ தான் சாப்பாடு வெந்து வரப்போ கரெக்டாக இருக்கும். மேலே பிளேட் போட்டு அடுப்பை நெருப்பெல்லாம் அணைச்சிடலாங்க. அணைச்சிட்டு அந்த அடுப்பு கறியை தூக்கி மேலே வச்சிடலாங்க. தம்முக்காக நெருப்பு தூக்கி மேலே வச்சுட்டு ஒரு பத்து இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா சூப்பரான சிக்கன் பிரியாணி எங்கள் அம்மா ஸ்டைல் பிரியாணி ரெடிங்க. பாருங்கள், குலையாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக வரும். எப்போவும் எங்கள் அம்மா இந்த மாதிரி வடித்து கொட்டி தான் பிரியாணி செய்வாங்க. அந்த டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. த்ரீ கேஜி அளவுக்கு தம் சிக்கன் பிரியாணி எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் ரெடிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சுட சுட சிக்கன் பிரியாணியும் சிக்கன் குழம்பும் ரைத்தா வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கண்டிப்பாக இந்த பிரியாணி இருக்குங்க. எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you friends, bye.